அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் வீபே தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் பூத கால ஸ்ரீசரணி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீசரணங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் ராதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷ் பூத கால ஸ்ரீசரஸ்வமீ தீர்த்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ராதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தோதீசரஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் தாககீண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷேத் பூத கால ஸ்ரீசரண தீர்ங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷேத்த பூத கால ஸ்ரீசரணங்க பரமஜேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ரிம் தாககீண்ட பூர்வவிஜய ஹைராவதோதீசரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவ நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திரோதீஸ்வமீ தீர்த்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி ஷண்டபூர்வவிஜயமேரு ஹைராவக் கஷ் பூத பரமஜன தேவாய நமோ நமக